ஒரு அழகான கிராமத்தில் ஒரு சின்ன எருமைக்குட்டி இருந்தது. அதன் பெயர் குட்டி. குட்டிக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. நான் உலகிலேயே மிகப்பெரிய விவசாயி ஆக வேண்டும். குட்டி பெரிய எருதுகளை ஆச்சரியத்துடன் பார்த்து நிற்கிறது.
வயதான எருது வயதான எருது வந்து குட்டியிடம், என்னப்பா குட்டி, என்ன செய்கிறாய்? குட்டி
நான் ஒரு பெரிய விவசாயி ஆக வேண்டும் என்று பெரிய எருதிடம் கூறுகிறது.
பெரிய எருது குட்டிக்கு நீ மூன்று மணிக்கு எழுந்தா முனிவனாகலாம் என்றார்.
குட்டி மூன்று மணி அலாரம் வைக்கிறது. ஆனால் தூக்கத்தில் அலாரத்தையே தின்று விடுகிறது.
வயதான எருது நான்கு மணிக்கு எழுந்தால் ஞானி ஆகலாம் என்றார்.
குட்டி நான்கு மணிக்கு எழுந்து புத்தகம் திறக்கிறது. ஆனால் புத்தகத்தில் புல் சாப்பிடு என்று எழுதியிருக்கிறது. சாப்பிட்டு மீண்டும் தூங்கிவிடுகிறது.
ஐந்து மணிக்கு எழுந்தால் அரசனாகலாம் என்றார்.
குட்டி எருது ஐந்து மணிக்கு எழுகிறது. என்னடா வாழ்க்கை என்று அலாரத்தை குட்டி எழுந்து அலாரத்தை உதைக்கிறது. இது என்னடா டேய் என்று உதைத்து மீண்டும் தூங்க செல்கிறது.
வயதான எருது ஆறு மணிக்கு எழுந்தால் மனிதனாகலாம் என்று குட்டி எருதிடம் வயதான எருது கூறுகிறது.
குட்டி எருது தூங்கி எழுந்து குட்டி டீ குடிக்க முயற்சி செய்கிறது. ஆனால் கப் காலியாக இருக்கிறது. இது என்ன மேஜிக் என்று திகைக்கிறது. குட்டி குழப்பத்துடன், அப்போ நான் எத்தனை மணிக்கு எழ வேண்டும்?
வயதான எருது தாத்தா எருமை புன்னகையுடன், குட்டி, மூன்று மணி எழுந்தால் முனிவனாக முடியாது, நான்கு மணி எழுந்தால் ஞானியாக முடியாது. ஆனா எழுந்த பிறகு நீ என்ன செய்கிறாய், உனக்காக நீ என்ன செய்து உழைத்தால் என்ன நன்மை கிடைக்கும் என்று நீ யோசிக்க வேண்டும். எப்போது எழுந்தாலும் உழைக்கிறவன் தான் முன்னேற முடியும் என்று கூறியது.
குட்டி வழக்கம் போல் ஏழு மணிக்கு எழுகிறது. வயலுக்குச் சென்று உழுகிறது. விதை போடுகிறது. மழை வருகிறது. பச்சை பசேல் என்று பயிர் வளர்கிறது. கிராமமே சந்தோஷமாகிறது. கிராம குழந்தைகள் குட்டி குட்டி எங்க ஹீரோ என்று கூறுகிறார்கள். குட்டி ஒரு சின்ன விவசாயியின் தோளில் ஏறி நிற்கிறது.
திடீரென ஒரு சிறுவன் விழிக்கிறான். அவன் எழுந்து நடக்கிறான். என்ன இதெல்லாம் கனவா என்று சிரிக்கிறான். நண்பர்களே, நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்தாலும் பரவாயில்லை, ஆனால் எழுந்ததும் ஒரு நல்ல வேலை செய்யுங்கள். அப்போது நீங்களும் சின்ன எருமைகளாகலாம். என்ன நண்பர்களே, கனவிலும் சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் கனவு நிஜமாகும். ஓகே நண்பர்களே, அடுத்த கதையில் சந்திப்போம்.